துப்பறியும் நாவல்கள் படிப்பதில் விருப்பம் உள்ளவர்களுக்கு நான் சொல்கிறது கொஞ்சம் புரியும். பொதுவாக துப்பறியும் நாவல்களுக்கு இலக்கணமோ இலக்கியமோ ஒன்றுமே கிடையாது. கதையை சொல்லக்கூடியது பல நிகழ்வுகள் அல்லது ஒரு நிகழ்வு நிகழ்ந்தவுடன் அதை துப்பறிய வேண்டியது ஒரு டிபார்ட்மெண்ட்டினுடைய கடமை. அல்லது சில பிரைவேட் டிடெக்டிவ்கள் வந்து அதை துப்பறிந்து கொடுப்பார்கள். எங்கே சம்பவம் நிகழ்ந்தாலும் அதை துப்பறிவது ஒரு இயல்பான விஷயம். சில நேரங்கள் தொடர்ச்சியாக நிகழும் சீரியல் நிகழ்வுகள் மாதிரியான நிகழ்வுகளையும் துப்பறிந்து கொடுப்பது ஒரு அந்த விசாரணை செய்யக்கூடிய முறைகள் எல்லாமே ஒரு துப்பறியும் நாவலில் சிறப்பாக சொல்லப்படும், விறுவிறுப்பாக சொல்லப்படுவது அதனுடைய ஒரு நடைமுறை. விறுவிறுப்பாக சொல்லாவிட்டால் மெதுவாக சொல்வார்கள். பாட்டி கதை சொல்வது போல சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். வேகமாக சொல்ல வேண்டும் என்று பல தகவல்களை சொல்லாமல் விட்டு போவது ஒரு வழக்கம். எல்லா தகவல்களையும் சொல்லிக் கொண்டிருந்தால் நாவலுடைய வேகம் குறைந்துவிடும். நாவல் வேகம் இல்லை என்று ஒதுக்கி விடுவார்கள். துப்பறியும் நாவல்களுக்கும் இந்த இலக்கணம் இருக்கிறது. அது வேகமான ஒரு நாவலாக பார்க்கப்படுமானால் அது வாசகர்கள் அதை விரும்ப தொடங்கி விடுவார்கள். நீங்கள் படிக்க தொடங்கினால் அந்த கதை உங்களை உள்ளே இழுத்து கொண்டு போய்விடும். மீண்டு வருவதெல்லாம் இயலாத காரியம். அவ்வளவு தொழில்நுட்பத்தோடு செய்யப்பட்டிருக்கும். பொதுவாக இலக்கணம் இல்லாத துப்பறியும் நாவல்கள் அல்லது இலக்கணமே கிடையாது. துப்பறியும் நாவல்களுக்கு இலக்கணத்தை யாராவது கற்பித்தால் அதை நாம் கண்டுகொள்ள வேண்டியது கிடையாது. பெரிய அளவில் இலக்கணம் இருக்காது. முற்றிலும் இலக்கணம் இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் அது ஒரு டெம்ப்ளேட் மாதிரி தான் இருக்கும். ஆரம்பத்தில் ஒரு நிகழ்வை பற்றி சொல்வார்கள், பிறகு துப்பறியும் செயலை சொல்வார்கள். அந்த விசாரணை எப்படி போய்கொண்டே இருக்கும், ஒவ்வொரு புதிராக அதை ஓப்பன் செய்வார்கள். அந்த புதிர்களை ஓப்பன் செய்வது வாசகன் விரும்பக்கூடிய ரீதியில் அது அந்த ரீதி என்பதே ஒரு தொழில்நுட்பம். அது வாசகன் விரும்பக்கூடிய ரீதியில் சொல்ல வேண்டும் என்பது ஒரு திட்டமிட்ட ஒரு தொழில்நுட்பம். அதற்குள் நாம் போக வேண்டியதில்லை. பொதுவாக அந்த துப்பறியும் கதைகள் அப்படித்தான் இருக்கும்.
துப்பறிவது தான் அந்த நாவலினுடைய பெரும்பகுதியை எடுத்துக்கொண்டிருக்கும். சிலர் விரும்புவது அதைத்தான் விரும்புவார்கள், சிலர் அல்ல, ஒரு 80% பேர் அந்த துப்பறியும் சம்பவங்களை அதை எப்படி துப்பறிகிறார்கள், அதனுடைய நுட்பங்களை எப்படி சொல்கிறார்கள், அதைத்தான் எல்லாரும் விரும்புவார்கள். பிறகு அதற்கான காரணம் கண்டறியப்படும், மோட்டிவேஷன். அந்த மோட்டிவேஷனை கண்டறிந்தவுடன் அது ஒரு கடைசி கட்டத்துக்கு வந்துவிடும். பிறகு நபரை தேட வேண்டியது, அவரை சேஸ் செய்து போக வேண்டியது, இது ஒரு வழக்கமான ஒரு துப்பறியும். அப்படிதான் துப்பறிய வேண்டும், அல்லது துப்பறியும் நாவல்கள் அப்படிதான் கதையை சொல்கின்றன. எல்லா கதையையும் அப்படிதான் சொல்லப்படுகிறதா என்றால் நிச்சயமாக அப்படிதான் சொல்லப்படுகிறது. நான் பார்த்த அளவில் அல்லது நான் படித்த 80% புத்தகங்கள் அப்படிதான் கதையை சொல்லி போகின்றன. கதை ஒன்று இருக்கும் நிச்சயமாக. எல்லா டிடெக்டிவ் நாவல்களிலும் ஒரு கதை இருக்கும், அல்லது ஒரு முக்கியமான நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கும். அந்த நிகழ்வை சொல்வதற்காக ஒரு கதையை சொல்லிக் கொண்டு போகிறவர்கள் இருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் அந்த கிரைம் நாவல்கள் அல்லது துப்பறியும் நாவல்கள் அல்லது டிடெக்டிவ் நாவல்கள் என்று சொல்லப்படக்கூடிய எல்லா வகை நாவல்களும் ஒரு மையம் என்பது அந்த விசாரணை பகுதி தான். அதனுடைய காரணத்தை முதலிலே சொல்லிவிடுவார்கள். மோட்டிவேஷன் என்ன என்பதை வாசகனை பொருட்படுத்தாமல் சொல்லிவிடுவார்கள். அதுக்கப்புறம் அந்த புத்தகம் நமக்கு படிக்கக்கூடிய தோணலே இருக்காது. ஆனாலும் நாம் படித்துதான் தீர்வோம். எப்படியும் அதில் இருக்கக்கூடிய கதை நம்மளை வெளியே விடாது. சொல்லக்கூடிய சம்பவங்கள் சொதப்பலாக இருந்தால் அது அதன் பிறகு அதை வாசகன் பெரிய அளவில் கண்டுகொள்ள மாட்டான். அந்த கதை விரும்பப்படாது. சொல்லப்படக்கூடிய சம்பவங்கள் தொடர்ச்சியான சம்பவங்களையும் சொல்ல முடியும். நான் படித்த சில புத்தகங்களில் தொடர்ச்சியான சம்பவங்கள் இருக்கின்றன. அதை ஒவ்வொன்றாக புதிர் போல எடுத்து அதை அவர்கள் திறந்து கொண்டு வரக்கூடிய அந்த அது ஒரு வகையான ஒழுங்கு இருக்கும். அதில் சிக்கனமான சொற்களில் அவர்கள் ஒரு கதையை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அந்த சாமர்த்தியம் வேற எந்த எழுத்தாளர்களுக்கும் இருக்காது. மிகவும் சிக்கனமான வாக்கியங்களில் ஒரு பெரிய சம்பவத்தை சொல்லிவிடுவார்கள். பல புத்தகங்களை நான் உங்களுக்கு வரும் நாட்களில் அறிமுகம் செய்கிறேன்.